நான் அன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் அப்போ பஸ்ஸுக்கு நிற்க இதோட இந்த வெட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயம் இதை நான் விட்டு கொண்டே இருப்பேன், ஊற்றி கொண்டே இருப்பேன்.
நான் தான் சொல்லணும்.
நீங்கள்லாம் சொல்ல வேணும்.
வணக்கம் உறவுகளே, நான் சர்மி.
நான் உங்கள் ரூபி. நீங்கள் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் சுகமாக இருக்க இறைவனை வேண்டுகிறோம். சரி, நீங்கள் சொல்லுங்க, என்ன செய்ய போறீங்க?
பனங்காய் பணியாரம் எதை எடுக்க போக போகிறோம்?
பனங்க எடுத்துட்டீங்களோ? எங்கே போறீங்க?
பெனக்கு.
சரி வாங்க போவோம்.
சரி போ, பனங்காய் பணியாரம் பெனங்கு பனங்காய் எடுக்க போக போகிறோம்.
இன்றைக்கு நான் வந்து என்ன சமையல் செய்ய போகிறேன்னா சோயா மீட் சமைச்சு காட்ட போகிறேன். வாங்கோ. இதை நாங்கள் முதல்ல இளஞ்சூட்டு தண்ணியில் இதை நாங்கள் ஊற விடுவோம். இந்த சோயா மீட்டுக்கு கொஞ்சம் உப்பு போடுங்க. போட்டு வடிவாக கிளறி விடுவோம். கொஞ்சம் உப்பு சுவரட்டும். சோயா மீட் சமைப்பதற்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூடு விழுது, மற்றது பச்சை மிளகாய் உண்டு, தேங்காய்பால் ஒரு கப் அளவு எடுத்திருக்கிறேன், ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன், இது சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி இருக்கிறேன், அதை பழப்புளி, உப்பு, கறித்தூள், அதை தேங்காய் எண்ணெய். இதை நாங்கள் மண் சட்டியிலாம் சமைக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். தேங்காய் எண்ணெய். எண்ணெய் கொதிச்சிட்டது. முதல்ல கொஞ்சம் கடுகு போடுவோம். கடுகு வெடிக்கட்டும். இதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்கிறோம். இதோட இந்த வெட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயம் சேர்க்கிறோம். இடித்து வச்சிருந்த பூடு, இஞ்சி அதையும் சேர்ப்போம். இதோட பச்சை மிளகாய் சேர்ப்போம், கருவேப்பமில்லை. இதோட இந்த வெட்டி வச்சிருந்த தக்காளி பழத்தை இதோட சேர்ப்போம். இப்படி இறுக்கி புளிஞ்செடுப்போம். இதனுடன் சோயா மீட்டை சேர்ப்போம். ஆஹா, ஒன்று நான் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருந்தேன் நான் சோயா மீட்டுக்கு. இப்போ இது வதங்கேக்க கொஞ்சம் உப்பு போடுங்கோ. இவ்வளோ உப்பும் போதுமென்று நினைக்கிறேன் இந்த கறிக்கு. இவ்வளவு தண்ணி சேர்க்கிறேன். இந்த அகப்ப இதாலேயே பச்சை தண்ணி கொஞ்சம் சேர்ப்பேன். தூள் போடுறேன், மிளகாய் தூள். தனி மிளகாய் தூளில் கறிக்கு நாங்கள் வீட்டில் தயாரிக்கிற தூள். நான் இதால் 3 கரண்டி தூள் போட்டேன் நான். எங்களுக்கு இந்த சோயா மீட் இது வந்து 90 கிராம் பேக்கெட் தானே. அப்போ இது காணும் இந்த உரைப்பு. நீங்கள் உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தூளை போடலாம். இதோட நான் இந்த தேங்காய் பால் இப்போ இதால் 1 கப் தேங்காய் பால்லாம் எடுத்தேன் நான். அதை இதோட சேர்ப்பேன். இப்போ இந்த புளி பல புளி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன் நான். இதை புளிஞ்சு போட்டு கரைக்க விடுவோம். கரைசலையும் இதோட விடுவோம். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். மூடி எரிப்போம். இனி நாங்கள் விறகை கொஞ்சம் எடுத்துட்டு இந்த வெக்கையில விடுவோம். இது அந்த சுவை ஊட்டி இதுலேயே நாங்கள் கொஞ்சம் இதை போடுவோம். இதோட சேர்ப்போம். கொஞ்சம் நிறைய சேர்க்கப்படாத, ஒரு கொஞ்சம் சேர்த்தா கொஞ்சம் சுவையாக இருக்கும். பசிக்குதோ? சூப்பரா. இறைச்சி கறியும் தோத்து போ. எங்களோட சோயா மீட் சமையல் நல்லா இருக்கும். நான் அன்றைக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் அப்போ பஸ்ஸுக்கு நிற்க 2 ஐயாக்கள் நின்று கதைச்சு கொண்டிருக்கணும்.
ம்.
இப்படி பனங்க பணியார கதை கதைச்சு போட சொல்லினோம். தாங்க வந்து சின்ன பிள்ளையில விடிய ஒழும்பி பனம்பழம் பொறுக்கி வச்சுட்டு போகிறதாம்.
ஆ.
பள்ளிக்கூடத்துக்கு போடுவினோம். பிறகு அவை பள்ளிக்கூடத்தால வர அவை ஆச்சின்னு தான் சொல்லினோம், அம்மான்னு சொல்லல.
ஆ.
எங்களோட ஆச்சி பனங்களியில் களி கிண்டி வைப்பாவாம், அரிசிமா போட்டு களி கிண்டி வைக்கிறதான் தாங்கள் பள்ளிக்கூடத்தால் வந்து அதை சாப்பிட்டு இப்போ நாங்கள் தோட்டங்களுக்கு போகிறதாம் வேலை.
ஆ. ஆ.
எங்களோட பிள்ளைகள் ஓமாமே இப்போ சாப்பிட.
அவைக்கு அரிசி மாக்களியும் பிடிக்கும். இப்போ என்னதை பொறுக்கிறோம்? அங்கே ஒரு பழம் இருக்கு பொறுங்க வாடுறா. பொறுங்க. நான் அதுக்கு
அதுக்கே என்ன தள்ளி விடுறீங்க?
இது எடுப்போம். இதை நான் எடுக்கிறேன். நீங்கள் வாங்கி எடுங்க.
மனுஷர் மாதிரி ஒழுங்கா நடந்து
நீங்கள் வாங்கி எடுங்க.
ஒழுங்கா நடந்து வாரது. நான் இதே போல
இதுவும் நல்ல பழம். பழம் இருக்கு.
ஒன்றுதானே மூன்று பழம் பழம் பணம் பாத்தியல் போட்டுருக்கீங்க. நல்லது ஒன்று பாருங்க.
பனங்க பலாரம் சொல்றதுக்கு விறகுகள் எடுப்போம். எல்லாம் வித்து போச்சு.
இது கூடாத
ம்,
இன்றைக்கு பனம்பழம்
நல்ல விறகு, நல்ல பனம்பழம்,
கழுவியாச்சு, பணிவில விட இங்கோ
நல்ல கனிஞ்ச பழம்,
நல்ல கலர் பொம்பளை.
நல்ல கலர் பொம்பளை.
நல்ல கலர்.
என்ன பறிஞ்சு விழுகுது?
அது உங்கள்ட்ட வருது, பறிச்சு போடு வருது உங்கள்ட்ட.
அதுக்கும் என்னில் தான் விருப்பம். ஆ,
நான் புளியறேன் பனங்காய் நல்லா பிணைஞ்சு.
என்ன ஊற விடுங்க முதல்ல, ஊறட்டும்.
இது பனங்காய் புளிய முன்ன கை நல்ல வடிவா சவுக்காரம் போட்டு நல்ல வடிவா உடைஞ்சி கழுவ வேணும், ஊத்த இல்லாம. அப்புறம் தெரியும் இதில் கையில் இருக்கிற ஊத்தி எல்லாம் இதில்
ஏன்
அப்போ நாங்கள் நல்ல வடிவ உறைஞ்சி கழுவிட்டு தான் இது புளிக்க வேணும்.
ஓ, அதில் இல்லை இருந்த கையில் இருக்க ஊற்றிலாம் அதுக்க போட மாட்டோம்.
நீங்கள் இலியான திறத்துங்க முதல்.
பனம்பழம் வேண்டாம் இல்லையான்னு வேறத்தான் செய்யும்.
என்ன முறிச்சு முடிக்கலையே உங்களுக்கு? போடுங்க போடுங்க.
இவ்வளோ காலம் இவ்வளோ காலம் இதை நான் சூட்டுறேன்.
ஆ ஏன் உங்களுக்கு என்ன பசிக்குது? ஆ
அல்ல இப்போ
இது சுட்டு போட்டு சாப்பிட்றவே என்ன நல்லா இருக்கு.
அல்ல காளி இல்லை, நீங்களும்
அவன் வயல்ல நெல் போட்டீங்களே ஏன்?
அது ஏன் பரவாய் எங்கட வயல் நாங்கள் இப்போ 5-6 வருஷமாக விதைச்சு கொண்டு வந்த நாங்கள் அவ இடையில வந்து ஒரு மறைச்சிட்டான்.
ஓ
அதை விதைக்க வேண்டாமல் எங்களுக்கும் தெரியாமல் வயல்காணிக்காரன் பெரிய ரெண்டு பக்கத்தில் வயல்காரன் இருக்கிறான் இல்லோ, அவன் வந்து நாங்கள் விதைச்ச குத்தகை தான் விதைக்கிறோம் நாங்கள்.
யார் வயல் காணிக்காரர் இல்லை வேறு? ஓ ஓ
அவர் வந்து அங்கே கதைச்சிருக்கிறார் வயல் ஓனரோட கதைச்சு அவர் எங்களுக்கும் தெரியாமல் அவரை கோமன்னு சொல்லி போட்டு நாங்கள் மிஷினையும் கொண்டே நெல்லையும் கொண்டு போய் வச்சு கொண்டு விதைப்பம் மட்டும் பார்த்தா இன்னொருத்தர் உங்களுக்கு போய் நிற்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ முதலும் உங்களுக்கு அந்த வயல் பிரச்சனை இல்லை, ஒரு வயல் ஒன்று பிரச்சனை தானே.
அப்போ என்ன செய்கிற அவன்? ஓ, அது தீண்டு அது எங்களுக்கு எங்கிட்ட பக்கம் அது நாங்கள் விதைக்கிறாங்க.
ஆ
இது குத்தகைக்கு விதைக்கிற வயல்.
ஆ
என்ன கொண்டு போய் நெல்லையும் சாக்கிலையும் திருப்பி கொண்டு
ஆ
அப்புறம் என்ன செய்கிற, ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ விதைக்கிறது முன்னேற இயலாது.
ஒரு வளத்தாலே முன்னேற இயலாது இங்கே ஜனங்கள் விடாது.
நாங்கள் ஒரு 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 வருஷம் விதைச்ச நாங்கள் நல்லா வந்த வேண்டாம், அடுத்த வருஷம் மறைச்சி போடுது.
அடுத்த வருஷம் அதான் ம்
அப்படித்தான் இந்த ஒரு தோட்டம் கொண்டு செய்து நெல் உந்தரா வாடுபட்டு இதை வெங்காயத்தை வச்சோம்.
வெங்காயம் வச்சேன், அதுவும் மறைச்சி போ.
வெங்காயம் வச்சு அதுவும் நல்ல மாதிரி வந்தது.
ம் மறைச்சி போட்டுங்க.
அடுத்த வருஷம் மறைச்சி போட்டாங்க. பத்தியில கொத்தி உரங்களை போட்டு பசலையில போட்டு எல்லாம் நாங்கள் செய்து கடைசியாக அடுத்த கட்டம் செய்யலண்டா நாங்கள் வெங்காயம் வைக்க போகிறோம், மிளகாண்டு வைக்க போகிறோம். சரி, அது விட்டா அடுத்து பனங்காய் காண்டாலும் சுட்டு வியாபாரத்தை செய்வோம்.
ஆ பனங்காய் சரம்
பனங்காய் காண்டாலும் சனத்துக்கு விற்று இப்போ முன்னோறு நாங்கள் பனங்களி காய்ச்சிரோம். எல்லாம் புளிஞ்சு நல்லா சிவந்து வந்துடுது. அடி பிடிக்காம வடிவாக்கு அப்படி அடி கொடுத்து வடிவாக கிளற வேணும்.
நல்லா முருங்கை காய்ச்ச வேணுமே என்ன? கொஞ்சம் கல்லுப்பு போடுவோம் என்ன?
ம் ஓ
கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு போடணும் என்ன?
ம் சரி, அது இனி எல்லாம் கொதிச்சு வந்துடுது, இறக்குவோம்.
இறக்கட்டும். 4 போனிமா, இது ஒரு போனி போடுறேனே. இன்னும் எவ்வளோ போடுறோம்?
இன்னும் ஒரு அரைய போகிறோம்.
கால் வேண்டாமே, கை
சரி, கால் வேண்டாம், அரைய போகிறோம். கை வேண்டாம், அரையே போதும் அப்பா.
என்ன இப்படி சொல்றேன்?
சரி விடுங்க, விட்டு விட்டு சொல்லுங்க.
இப்போ 4 போனி மாவு 1.5 போனி சீனி போட்டுட்டோம். என்ன?
ஓ, இனி இதால் ஒரு போனி இது கூட காணும்.
இல்லை இல்லை, இது அந்த குழச்சி அள்ளி விடுற பருவம் வேணும் தானே. அது மட்டும் இதை நான் விட்டுக்கொண்டே இருப்பேன், ஊற்றிக்கொண்டே இருப்பேன்.
ம் ஆ, நான் தான் சொல்லணும்.
நீங்கள்லாம் சொல்ல வேணும், காணுமோ காணாதோண்டு.
காணாத. ம்
நல்ல பனங்களி
ம் காணும் காணும்.
இனிப்பு காணுமே.
ம்
ரைட், கையை கழுவுங்க. முதல்ல ஒரு கொஞ்சம் போட்டா போட்டுப்பாமே என்ன, பிரட்டி விடுவோம்.
ம்
பிரட்டி விட்டா கொஞ்சம் இப்போ பனங்காய், இந்த பனங்காய் பணிங்கிறதுக்கு மா குழைக்க நீங்கள் சொன்ன மாதிரி இறுக்கமாக குழைக்கப்படாது. கொஞ்சம் களி உண்டனை விட்டு போட்டால் இல்லை வடிவாக இங்கே பொங்கி வரும்.
நான் செய்கிறது என்னண்டு கொஞ்சம் முறுக்கமாக அதில் இப்போ என்னுடைய பனங்காய் கொஞ்சம் வைரமாக இருக்கும் கடிக்கு.
ஆ
ஆனால் இதை பார்க்கவே தெரியுது நசுக்கா கிடக்கு.
நைஸா. சரி, இது நல்ல பொன்னிறமாக வந்துட்டு எடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு உங்களுக்கு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க. நீங்கள் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. என்ன
நல்லா இருக்கு.
இனிப்பெல்லாம் காணும்.
உங்களுக்கு துறையில.
சாமி உச்சி கொண்டு வைங்க, உச்சி வச்சுட்டுறான். பாய். நாங்கள் மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திப்போம்.